பட்டலந்த அறிக்கை சபையில் சமர்ப்பிப்பு, சட்டமா அதிபருக்கு அனுப்ப நடவடிக்கை எடுப்பதற்கும் குழு நியமிக்கவும் தீர்மானம், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறுகிறார் என்பது இன்றைய வீரகேசரியினுடைய பிரதான தலைப்பு. அதே போல் இன்றைய லங்கா தீப பத்திரிகையும் அந்த செய்திக்கு இவ்வாறு தலைப்பிடுகிறது. பட்டலந்த வார்த்தாவ මැති සභයට නීතිපතිටත් යවයි නිර්දේශවලට පණ දෙන්න කමිටුවක් මැති සභයේ දින දෙකක් විවාදයක් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காண. பட்டலந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சட்டமா அதிபருக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. எனவே அதில் உள்ள பரிந்துரைகளை அமுல்படுத்த குழு ஒன்றை அமைக்க தீர்மானிக்கப்பட போகிறது. அதே போல இரண்டு நாட்கள் பாராளுமன்றத்தில் தொடர்பாக விவாதம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் இருப்பதாக நேற்று தினம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் இந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றிய போது தெரிவித்த கருத்துக்கள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. Batalanda Commission report revisited after gap of twenty five years என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்ற காலம். எனவே இந்த அறிக்கை வெளிவந்து இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகு இப்போது அந்த அறிக்கை பாராளுமன்றத்துக்கு வருகிறது என்பதாக இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது குறித்து நாங்கள் இப்போது நேற்று அந்த அறிக்கையை சமர்ப்பித்த அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். பட்டலந்த அறிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்காக ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவையால் கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி அறிக்கையை சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கவும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுப்பது தொடர்பாகவும் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்வதற்காக ஜனாதிபதியினால் விசேட குழு ஒன்றை அமைப்பதற்கும் பொருத்தமான சந்தர்ப்பத்தில் இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் இரண்டு நாட்கள் விவாதத்தை நடத்துவதற்கும் தாம் எதிர்பார்க்கிறோம் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை பட்டலந்த பகுதியில் சட்டவிரோதமாக சித்திரவதை முகாம் நடத்தி செல்லப்பட்டமை தொடர்பான பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை சமர்ப்பித்து உரையாற்றும் போதே அவர் இங்கு தெரிவித்திருக்கிறார். அவர் உரையாற்றும் போது இருபத்தைந்து வருடங்களாக ஜனாதிபதி செயலகத்தின் இருண்ட களஞ்சியத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பட்டலந்த அறிக்கை இன்று சூரிய ஒளியை காண்கிறது.
බවත් එක්දාස් යාපනයේ පැවති සංවර්ධන සභා ඡන්දය අමු අමුවේ මංකොල්ල කෑ බවත්, එහිම ප්‍රතිඵලයක් ලෙස යාපනයේ පුස්තකාලය ගිනි තබා විනාශ කළ බව, නිසි කලට පැවැත්විය යුතු පාර්ලිමේන්තු මැතිවරණ නොපවත්වා ජනමත විචාරණයක් නමින් ලංකා ඉතිහාසයේ දූෂිතම මැතිවරණය ලෙස මැතිවරණ නිලධාරීන් විසින්ම වාර්තා කරන ලද ජනමත විචාරණ මංකොල්ලයක් හරහා පාර්ලිමේන්තුවේ බලය පැහැරගෙන තවත් හයකට නීති විරුද්ධ දිස් ලත් බවත්, මෙරට ප්‍රජාතන්ත්‍රවාදී වෘත්තීය සමිති, ජනමාධ්‍යවේදීන්, ශිෂ්‍ය සංගම්, සාහිත්‍යවේදී, ආගමික නායකයන් මර්ධනය කරමින් පැමිණ එක්දාස් නවසිය අසූ තුනේ අනූ දෙවල ජාතිකත්වයේ ජාතිවාදී සංහාරයක් බටලන්ද ඥානය ප්‍රකාශ කිරීම මෙහෙයවා දශක තුන සිවිල් යුද්ධයකට ඇද දැමූ බවත්, එවක එක්සත් ජාතික පක්ෂ ආණ්ඩුවේ ඇමතිවරු විසින්ම සිදු කරන ලද කළු මූල්‍ය මෙවලම්ගේ ජනතා විමුක්ති පෙරමුණ ඇතුළු වාමාංශික පක්ෂ කිහිපයක් තහනම් කර ජනමත විචාරණ මංකොල්ලයට එරෙහි ජනතා විමුක්ති නායක රෝහණ වීර සහෝදර විසින් ගොනු කළ පරිපත්සම විශේෂ නොවන පරිදි කටයුතු කළ බව එක්දාස් නවසිය අසූ ආරම්භ කරන ලද ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී මර්දනකාරී පාලනය ක්‍රමයෙන් රාජ්‍ය ත්‍රස්තවාදයේ එකම පාලන ක්‍රමය බවට පත් කර මිනීමරු ඒකාන්ත පාන්දරේ සමර්ථ බව එක්දාස් නවසිය අසූහත එක්දාස් නවසිය අනූව සිවිල් යුද වකවානුවේ එම ආණ්ඩුවේ මැදිහත් වී සිදු කළ දහසක උපකම් අපරාධ බටලන්දේ වාර්තා කරන ලද මහා පරිමාණ වධකාගාරයක් පිළිබඳ සිදු කරන ලද ජනාධිපති කොමිෂන් වාර්තාව පිළිබඳව මේ වේදිකාවේ කාර්යකාරී ජාත්‍යන්තර උනන්දුවක් තිබී තිබෙනවා.
இந்த அறிக்கையானது தாய் நாட்டின் உரிமைகளை பறித்தெடுத்தவர்களின் கொடூரத்தன்மை தொடர்பாக ஆவணம் மாத்திரமன்றி தமது அரசியல் நோக்கத்திற்காக நாடொன்று பல யுகங்களுக்கு முன்னர் இருந்து எவ்வாறு அளிக்கப்பட்டு வந்தது என்பது தொடர்பிலான சாட்சியாகவும் இருக்கும் என்பதாக பிமல் ரத்நாயக் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் குறிப்பிடத்தக்க கலந்துரையாடலை உருவாக்கியுள்ள பட்டலந்த வீட்டு திட்டத்தில் சட்டவிரோத தடுப்பு நிலையம் மற்றும் சித்திரவதை முகாமை நடத்தி சென்றமை தொடர்பான ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவையின் நிலைப்பாட்டை இங்கு அறிவிக்க வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டின் ஆறில் ஐந்து பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்த ஐக்கிய தேசிய கட்சி சர்வஜன வாக்கெடுப்பு நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை கொண்டு வந்தது. ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இலங்கையில் tamil மக்கள் மற்றும் எதிரான அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்களுக்கு எதிராக பெரும் வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டதோடு ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் ஆகிய வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் பயங்கரவாத அடக்குமுறை சட்டம் போன்ற ஒடுக்குமுறை சட்டத்தை கொண்டு வந்து ஜனநாயக விரோதமான சட்டவிரோத செயற்பாடுகளை ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்ட லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களின் தொழில்களை இல்லாமல் செய்தது. அத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அபிவிருத்தி சபை தேர்தலை பச்சை பச்சையாக கொள்ளையடித்தது.
එක්සත් ජාතික පක්ෂ ආණ්ඩුව පරාජය එක්දාස් නවසිය අනූහතරේ දී සිදු කළ ආර්ථික රටේ කාර්යය වූයේ එම දාහත් වසරේ පාපය පිරිසිදු යළි ප්‍රජාතන්ත්‍රවාදය සඳහා කිරීම.
அதன் பெறுபேறாக யாழ்ப்பாண நூலகத்தையும் தீ வைத்து அழித்தது. இதேவேளை உரிய காலத்தில் நடத்த வேண்டிய பாராளுமன்ற தேர்தலையும் நடத்தாது சர்வஜன வாக்கெடுப்பு என்ற பெயரில் இலங்கை வரலாற்றில் ஊழல் மிக்க தேர்தலாக அது இருந்ததோடு சர்வஜன வாக்குகளையும் கொள்ளையடித்தது.
සූර්යකාන්ත සමූහ මිනිමරුවන් පිළිබඳවද බටලන්ද ආදී වධකාගාර පිළිබඳවද එවකට සිටි නායකයන් ඒ ස්ථානවල හෙළිදරව් කිරීමේ ජනතා බලාපොරොත්තු වූයේ එම යුක්තිය ඉටු කර ගැනීම.
அதனூடாக பாராளுமன்ற அதிகாரத்தை மேலும் ஆறு வருடங்களுக்கு சட்டவிரோதமாக நீடித்துக் கொண்டது.
බටලන්ද නිවාස ප්‍රතිස්ථාපනයේ නීති විරෝධී කැඳවුම් ස්ථාන හා වධකාගාර පිහිටුවා පවත්වාගෙන යාම පිළිබඳ පරීක්ෂණ කොමිෂන් සභාව එවකට ජනාධිපති චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක මහත්මියගේ නියෝජ්‍යයෙන් ස්ථාගත කෙරිණි.
அதே போன்று நாட்டின் ஜனநாயக ரீதியான தொழிற்சங்கங்கள், ஊடகவியலாளர்கள், மாணவர் சங்கங்கள், மத தலைவர்களை ஒடுக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலையில் tamil மக்களுக்கு எதிராக இன அழிப்பு அப்போதிருந்த அரசு தலைவர்களின் வழிநடத்தலிலேயே ஆரம்பிக்கப்பட்டதோடு அது மூன்று தசாப்த சிவில் யுத்தத்திற்கு கொண்டு சென்றது.
එහි අවසන් වාර්තාව එක්දාස් නවසිය අනූඅටේ මැයි මාස විසිඑක් වනදා එම කොමිෂන් සභාවේ ලේකම් ජී කේ ඩී පෙරේරා මහතා විසින් ජනාධිපති ලේකම්වරයා අමතා යවා තිබෙන මෙම ලිපියෙන් සඳහන් වේ.
அப்போதிருந்த ஐக்கிய தேசிய கட்சி அமைச்சர்களினாலேயே முன்னெடுக்கப்பட்ட கருப்பு ஜூலையை பயன்படுத்தி மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகளின் சிலவற்றை தடை செய்து அவற்றின் உரிமைகளை மீறியும் சர்வஜன வாக்கு கொள்ளைக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணி தலைவர் ரோஹண விஜயவர்தன விஜயவீரவினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுவையும் தள்ளுபடி செய்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் ஆரம்பிக்கப்பட்ட சட்டவிரோத ஜனநாயக விரோத ஒடுக்குமுறை ஆட்சி மற்றும் அரச பயங்கரவாதத்தை ஒரே ஆட்சி முறையாக மாற்றி கலை கொலைகார சர்வாதிகார ஆட்சியாக செயற்பட்டு எந்த அளவுக்கு திரிவுபடுத்தல்களை மேற்கொண்டு அந்த வரலாறுகளை மாற்றி எழுத முயற்சித்தாலும் மக்களே தமது வரலாற்றை எழுதி எழுதி ஆரம்பித்த யுகம் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு பின்னர் ஆரம்பமாகி என்பது உங்களுக்கு தெரியும்.
මෙම ජනාධිපති පරීක්ෂණ කොමිෂන් සභාවේ අවසන් වාර්තාවේ පිටපතක් ඇතුළුව අදාළ ලිපි ගොනු හා ලේඛනය හා එක්දාස් නවසිය අනූඅටේ මැයි මාස විසි වන දින ජාතික ලේඛනාරක්ෂක දෙපාර්තමේන්තු අධ්‍යක්ෂක වෙත මා විසින් භාර කරන ලදී. එම භාර දීමේ ලැයිස්තුවේ පිටපතක් හා ස්පෝර්ට්ස් පිටපතක් අවශ්‍ය කටයුතු කිරීම සඳහා මා සමග එවා ඇති බව කරුණාවෙන් දන්වමි. ලේකම් ජනාධිපති පරීක්ෂණ කොමිෂන් සභාව. මෙම වාර්තාව එයට පදනම් වූ පිටු දහස් තුනක සාක්ෂි සටහන් වැඩිපුර සමන්විත වී තිබෙන්නේ. මෙම වධකාගාර තුළ අනන්ත වද වේදනා විඳි එමෙන්ම තමා ආශ්‍රිත වෘත්තයේදී පවා එම වධකයන් බලවත් කඳවුරු විරාජමානව සිටියදී ඔවුන්ගේ පන්ති මිතුරන් පැහැදිලිවම එකී වධකයන් රකිමින් සිටියදී දහස් වරක් පුද්ගලයන් ජීවිත අනතුරු සහිතව සිටියද එම ජීවිත අනතුරු නොසලකමින් මෙම කොමිසමට පැමිණ සාක්ෂි දීමට ඉදිරිපත් වී නිසා බව ඔබතුමා හොඳින් දන්නවා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சிவில் யுத்த கால காலத்தில் அரச தலையீட்டில் செய்யப்பட்ட குற்றங்களில் ஒன்றான பட்டலந்தவில் நடத்தி செல்லப்பட்ட பெயர் பெரிய அளவிலான கொலை முகாம் தொடர்பான முன்னெடுக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பில் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது.
ඒ අනුව බටලන්ද කොමිසම් සභාවේ අවසාන වාර්තාව එක්දාස් නවසිය අනූඅටේ මැයි මාස විසිදෙවන දින පෙර දින එවකට ජනාධිපති චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක මහත්මියට කොමිසම් සභාව මගින් භාර දී තිබිය යුතු බව පැහැදිලි වේ. එසේ වුවද ජාතික ලේඛනාරක්ෂක දෙපාර්තමේන්තුවට පවා පිටපතක් යවා ඇති මෙම වාර්තාවේ පිටපතක් ඇය විසින් නීතිපතිවරයාට යොමු නොකළ හේතුව එවකට පැහැදිලි වුවත් අද අහසට පැහැදිලි.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்கு வரையில் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை தோற்கடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்கில் இந்த அரசாங்கத்தை தோற்கடித்து மீண்டும் ஜனநாயகத்தை உருவாக்குவதற்காக புதிய அரசாங்கம் உருவானது.
පුදුමයට මහත වන්නේ එම මුද්‍රිත වාර්තා හත්සිය පනහෙන් එකක් හෝ නීතිපතිවරයාට යොමු කර නොමැති වීම.
இருண்ட யுகமாக இருந்த பதினேழு வருடங்களில் அரச பயங்கரவாதத்தால் கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கானவர்களுக்கு நீதியை நிலைநாட்ட எதிர்பார்க்கப்பட்டது.
එම නිසා මෙම වාර්තාව සැඟවූ අයම එවකට නිර්දේශිත සැබෑ අපරාධකරුවන් දඬුවම් දීම හෝ ඒ සඳහන් වැදගත් නිර්දේශ ක්‍රියාත්මක නොකර එය මැතිවරණවලදී දේශපාලන පන්දුවක් ලෙස යොදාගත් බව පැහැදිලි.
சூரியகந்த மனித புதைகுழி மற்றும் பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் அப்போது இருந்த தலைவர்களால் அவ்விடத்துக்கு சென்று ஆராய்ந்த போது நீதி நிலைநாட்டப்படும் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள்.
කොමිසමේ ප්‍රධාන චූදිතයා මෑතකදී අල් ජසීරාවට ප්‍රකාශ කළ පරිදි එය පාර්ලිමේන්තුවට හෝ ඉදිරිපත් කරනවා. අරගල කර පරපුර කඳුළු ඔවුන්ගේ මහ පොළොව නැතුව වද වේදනාවන් ප්‍රමාණය හා සසඳද්දී ඒවා ගණන් තැබීමටවත් මෙම පිටු දෙසිය අටකින් යුතු වාර්තාවට නොහැකි වන බව අපි දන්නවා.
இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பரில் பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட சட்டவிரோத சித்திரவதை முகாம் தொடர்பில் விசாரணை ஆணைக்குழு உருவாக்கப்பட்டது.
ඉතිහාසයේ පොදු ජනතාවට එරෙහිව අපරාධ කළ අයම එම පොදු ජනතාව මර්ධනයේ ධනයෙන් හා බලයෙන් යටකොට තිස්පස් වසරක් තමා පහත රකිමින් තමන්ට නීතියට වැහැරෙන් ගැලවී යාමට හැකිවන පරිදි සියලු දේ සකස් කර ක්‍රියාත්මක තිබුණා.
இதன் இறுதி அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி அந்த ஆணைக்குழுவின் செயலாளர் ஜி கே ஜி பெரேரா என்பவரால் அப்போதைய ஜனாதிபதி செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கடிதம் ஒன்று உறுதிப்படுத்தப்படுகிறது.
එහෙත් දෙදහස් විසිහතරේ සැප්තැම්බර් විසිඑක් වන සියවස් ගණනක් මෙරට පොදු ජනයා දුටු සිහිනය සැබෑවීමත් සමග ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ අඳුරු ගබඩාවක සැඟවී තිබූ මෙම වාර්තාව වසර විසිපහකට පසු අප හිරු එළිය දකිනවා.
இந்த அறிக்கை ஆயிரக்கணக்கான பக்கங்களோடு சாட்சி பதிவுகளை கொண்டதாக உள்ளது. எனவே இங்கு சித்திரவதைக்கு உள்ளானவர்கள் தாம் சாட்சியளிக்கும் போது சித்திரவதையுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதிகாரமிக்க பதவிகளில் இருந்த போதும் சாட்சியாளர்கள் உயிர் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் அங்கு வந்து சாட்சியம் அளித்திருக்கிறார்கள்.
අපගේ මාතෘ භූමියේ ආධ්‍යාත්මික ගැඹුරුම තැන්වල තැන්පත් වී සියවස් ගණනක් රට පොදු ජනතා දුටු සිහිනය සැබෑ කිරීමේ අරමුණ දිරිවීම වෙනුවෙන් මරණය වැළඳ විජේදාස හේමාවති සහෝදරයා ඇතුළු පරම්පරාව දුක් වේදනා සහ ඔවුන්ගේ අරගලය පිළිබඳ මහත් බරකින් යුත් මෙම වාර්තාව දැන් මම පාර්ලිමේන්තුවේ සභාගත කරමි.
மனோராணி சரவணமுத்து போன்ற ஆயிரக்கணக்கான தாய்மார்களும் தந்தைமார்களும் பிள்ளைகளும் காதலன் காதலிகளும் அந்த ஆணைக்குழுவின் முன்னால் மயங்கி விழுந்து சாட்சியம் அளித்து தமது அன்பானவர்களுக்கு நீதியை எதிர்பார்த்தார்கள். இதன்படி அதன் இறுதி அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்னர் அப்போதிருந்த ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவிடம் கையெழுத்திருக்கப்பட வேண்டும்.
මෙම වාර්තාව මාතෘ භූමියේ අයිතිය පැහැරගත් මව්බිමේ හිස ගැසීමට උත්සාහ කළ ජහලයන් පිළිබඳව ඔවුන්ගේ ක්‍රූරත්වය පිළිබඳව වාර්තාවක් පමණක්ම නෙවෙයි. මෙම වාර්තාව තම දේශපාලන උවමනා වෙනුවෙන් රටක් යුග ගණනාවක් මුළුල්ලේ විනාශ කරන ලද්දේ කෙසේද යන්නත්, ඒ විනාශ හෙළිදරව් කිරීමට ප්‍රජාතන්ත්‍රවාදයේ වෙනුවෙන් ලැබුණු ජනවාර්ග තම පන්ති මිතුරන් වෙනුවෙන් පාවා දෙන්නේ කෙසේද යන්නත් පිළිබඳව ජීවමාන සාක්ෂියක් දෙවේ.
ஆனால் தேசிய ஆவண காப்பக திணைக்களத்துக்கு பிரதி அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் இதன் பிரதி சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கமைக்கு காரணம் என்ன என்பது தெரியவில்லை. அத்தோடு இரண்டாயிரமாம் ஆண்டு மார்ச் பதினாறாம் தேதி அரச அச்சக திணைக்களத்துக்கு அறிவித்தலை விடுத்துள்ள அப்போதைய ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் குறித்த அறிக்கையின் sinhala மற்றும் tamil மொழி மூல மொழிபெயர்ப்பை அச்சிடுமாறும் அதன்படி ஐநூறு sinhala பிரதிகளையும் இருநூற்று ஐம்பது tamil பிரதிகளையும் இரண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபத்தி ஏழாம் திகதி திகதிக்கு முன்னர் அனுப்பி வைக்குமாறு கூறப்பட்டிருக்கிறது.
එමෙන්ම විසිපස් වසරක් හිරුඑළිය ප්‍රවාහන ගබඩාවක තිබූ වාර්තාවකට නීතියේ හා යුක්තියේ ආලෝකය ලැබීම තුළින් එම වාර්තාවේ නිර්දේශයන් සාධාරණත්වය ඉටු කරන්නේ කෙසේද යන්න පිළිබඳ අනාගත පරම්පරාවන්ට සාක්ෂියක් වනු ඇතැයි මම උදාක්ම විශ්වාස කරනවා. එක්දාස් නවසිය අසූ නවයේ රෝහණ විජේවීර සහෝදරයා ඇතුළු දසදහස් ගණන් සහෝදර සහෝදරියන් හිතවතුන් ඝාතනය කිරීමෙන් පසු මගේ මනසේ හා හදවතේ තැන්පත් වූ විශාල ගල් පර්වතයක් තරම් වූ බරක් තිබේ.
ஆனால் அவற்றில் எதுவும் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்படாமை ஆச்சரியமாக உள்ளது. இதன்படி அந்த அறிக்கையை கோரியவர்களே உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கவோ அந்த அதன் பரிந்துரைகளை செயற்படுத்தவோ நடவடிக்கை எடுக்காதது அதனை தேர்தல் காலத்தில் அரசியல் பந்தாக பயன்படுத்தியுள்ளனர் என்பதே தெளிவாகின்றது.
ඒ මාගේ පමණක් නොව ඉතිහාසයේ නිවැරදි පැත්තෙන් සිටගෙන සිටින දසලක්ෂ සංඛ්‍යාත සාමාන්‍ය සාධාරණ ශ්‍රී ලාංකිකයන්ගේ හිත්වල තැන්පත් වූ විශාල බරක් බව මම දනිමි.
அதே போன்று அல் ஜசீராவில் கூறப்படுவதை போன்று அது பார்லமென்றத்திலேயும் முன்வைக்கப்படவில்லை.
ඒ බර සම්පූර්ණ නිදහස් කරගත හැක්කේ ඒ සාධාරණ පොදු ජන අරගලය වෙනුවෙන් දිවිදුන් සහ අනෙක් විධ දුෂ්කරතාවයන්ට මුහුණ දුන් සෑම කෙනෙකුටම යුක්තිය හා සාධාරණත්වය ඉටු කිරීමෙන් පමණයි.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இருந்து முப்பத்தைந்து வருடங்களுக்கும் வருடங்களும் ஆணைக்குழு ஆரம்பிக்கப்பட்டு முப்பது வருடங்களும் ஆணைக்குழுவின் அறிக்கை வெளியாகி இருபத்தைந்து வருடங்களும் ஆகும் நிலையில் எமது கட்சி மற்றும் அமைச்சரவையினால் இந்த அறிக்கையை பார்லமென்றத்தில் முன்வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
එය කළ හැක්කේ ජනමත විචාරණය නම් නීති විරෝධී ඡන්ද මංකොල්ලයකින් sri lanka රාජ්‍යයේ බලය පැහැරගෙන මුළු රටම එකම විශාලා මහනුවරක් කළ බටලන්දේ ප්‍රධාන වධකයා ඇතුළු ප්‍රධාන අපරාධකරුවන්ට නීති මගින් කටයුතු කිරීම.
இருபத்தைந்து வருடங்களாக ஜனாதிபதி செயலகத்தின் இருண்ட களஞ்சியத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அறிக்கை இன்று சூரிய ஒளியை காண்கிறது.
එම කාලයේදී විවිධ පැතිකඩින් සිදු වූ පොදු ජන ජනයා අතර සංහිඳියාව හා සහෝදරත්වය තව තවත් ශක්තිමත් කිරීමටත් නැවත කිසි දිනක අපගේ මාතෘ භූමිය තුළ මෙවන් සහාස ඉතිහාස හටකරුවන් දඬුවම් දීම හෝ ඒ සඳහන් වැදගත් නිර්දේශ ක්‍රියාත්මක නොකළොත් එය මැතිවරණවලදී දේශපාලන පන්දුවක් ලෙස යොදා දක්වන්නට හැකිය.
இந்த அறிக்கையானது தாய்நாட்டின் உரிமைகளை பறித்தெடுத்தவர்களின் கொடூரத்தன்மை தொடர்பான அறிக்கை மாத்திரமன்றி தமது அரசியல் நோக்கத்திற்காக நாடொன்று பல யுகங்களுக்கு முன்னர் இருந்து எவ்வாறு அழிக்கப்பட்டு வந்தது என்பது தொடர்பிலும் அந்த அழிவுகளை வெளிப்படுத்துவதற்காக ஜனநாயக ரீதியில் கிடைத்த மக்கள் ஆணையை தமது வகுப்பு தோழர்களுக்காக பயன்படுத்தும் உயிரார்ந்த சாட்சியாகவும் இருக்கும்.
එමෙන්ම කොමිසමේ ප්‍රධාන චූදිතයා මෑතකදී අල් ජසීරාවට ප්‍රකාශ කළ පරිදි එය පාර්ලිමේන්තුවට හෝ ඉදිරිපත් කර නොමැත. අරගල කළ පරපුරක කඳුළු ඔවුන්ගේ මහ පොළොව රුසුල් වේදනාවල ප්‍රමාණය හා සැලකුවොත් ඒවා අලගොඩ දැමීමටවත් මෙම පිටු දෙසිය අට පිමතු වාර්තාවට නොහැකි වෙන බව අපි දනිමු.
அதே போன்று இருபத்தைந்து வருடங்களாக சூரிய ஒளி படாதவாறு களஞ்சியத்தில் இருந்த அறிக்கைக்கு நீதி நியாய ஒளி கிடைப்பதன் ஊடாக அறிக்கையின் பரிந்துரைகளை நியாயமாக எவ்வாறு செயற்படுத்துவது என்பது தொடர்பாக எதிர்கால சந்ததிக்கு சாட்சியாகவும் இருக்கும்.
ඉතිහාසයේ පොදු ජනතාවට එරෙහිව අපරාධ කළ අයම එම පොදු ජනතාව මර්ධනයේ ධනයෙන් හා බලයෙන් යටත්ව තිස්පස් වසරක් තම අපරාධ රකිමින් තමන්ගේ නීතිය රකිමින් ගැලවී යාමට හැකි වන පරිදි සියලු දේ සකස් කර ක්‍රියාත්මක කර තිබුණා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ரோகண விஜயவீர அடங்கலாக ஆயிரக்கணக்கானவர்கள் கொலை செய்யப்பட்ட பின்னர் எனது மனதிலும் இதயத்திலும் பதிவாகிய பெரிய சுமையொன்று உள்ளது.
එහෙත් දෙදහස් විසිහතරේ සැප්තැම්බර් විසිඑක් වනදා සියවස් ගණනක් තිබෙන තිබු සිහිනය සැබෑ වීමත් සමග ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ කඳවුරු ගබඩාවක සැඟවී තිබුණු මෙම වාර්තාව වසර විසිපහකට පසු අද හෙළි වී දක් තිබෙනවා.
அது என்னிடம் மாத்திரமல்ல, லட்சக்கணக்கான எமது கட்சி உறுப்பினர்களின் மனங்களிலும் சரியான பக்கத்தில் இருக்கும் லட்சக்கணக்கான இலங்கையர்களின் மனங்களிலும் பதிந்த சுமையாக இருக்கும். அந்த சுமையில் ஒரு பகுதியை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி நான்கு இருபத்தி ஓராம் தேதி இறக்கி வைத்திருந்தாலும் இவர்களுக்கான நீதி கிடைப்பதன் ஊடாக அதனை முழுமையாக இறக்கி வைக்க முடியும்.
අපගේ මාතෘභූමියේ ආධ්‍යාත්මික ගැඹුරුම තැන්වල තැන්පත් වී ඇති සියවස් ගණනක් තනට පොදු ජනතාව දුටු සිහිනය සැබෑ කිරීමේ අරමුණ දිනවීම වෙනුවෙන් මරණය වැළඳගත් විජේදාස ලේනාරච්චි සහෝදරයා ඇතුළු පරම්පරාවක දුක් වේදනා සහ ඔවුන්ගේ අරගලය පිළිබඳ මහත් බලකින් යුත් මෙම වාර්තාව දැන් මම පාර්ලිමේන්තුවේ සභාගත කරනවා.
அதனை சர்வஜன வாக்கெடுப்பென்ற பெயரில் சட்டவிரோத வாக்கு கொள்ளையின் மூலம் இலங்கை அரசு அதிகாரத்தை கொள்ளையிட்டு முழு நாட்டையும் சீர்குலைத்த பட்டலந்தவின் சித்திரவதை பிரதானி அடங்கலாக குற்றவாளிகளுக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பதன் ஊடாகவே ஈடு செய்ய முடியும்.
මෙම වාර්තාව මාතෘ භූමියේ අයිතිය වටහාගත් මව්බිම විසගැසීමට උත්සාහ කළ ගහලයා පිළිබඳව ඔහුගේ ක්‍රූරත්වය පිළිබඳ වාර්තාවක් පමණක්ම නොවේ.
எனவே பட்டலந்த அறிக்கை தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்காக ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவையினால் கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது.
මෙම වාර්තාව තම දේශපාලන උවමනා වෙනුවෙන් රටක් යුග ගණනාවක් මුළුල්ලේ විනාශ කරන ලද්දේ කෙසේද යන්න, ඒ විනාශය හෙළිදරව් කිරීම ප්‍රජාතන්ත්‍රවාදය වෙනුවෙන් ලැබූ ජන අරමුණ අන්තිමිතුවන් වෙනුවෙන් පාවා දෙන්නේ කෙසේද යන්න පිළිබඳව ජීවමාන සාක්ෂියක් ද වේ.
இதன்படி சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கவும் இந்த அறிக்கை தொடர்பில் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுப்பது தொடர்பாகவும் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்வதற்காக ஜனாதிபதியினால் விசேட குழு ஒன்றை அமைப்பதற்கும் பொருத்தமான சந்தர்ப்பத்தில் இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் இரண்டு நாட்கள் விவாதத்தை நடத்துவதற்கும் நாம் எதிர்பார்க்கின்றோம்.
එමෙන් විසිපස් වසරක් හිරු එළිය පවා නොවැටෙන ගබඩාවක තිබූ වාර්තාවකට නීතියේ හා යුක්තියේ ආලෝකය ලැබීම තුළින් එම වාර්තාවේ නිර්දේශයන් සාධාරණත්වය ඉටු කරන්නේ කෙසේද යන්න පිළිබඳ අනාගත පරම්පරාවන්ට සාක්ෂියක් ද වනු ඇතැයි මම උදක්ම විශ්වාස කරනවා.
அத்தோடு இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சிங்களம், tamil மற்றும் ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதோடு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மக்கள் வாசிப்பதற்காக அதனை அச்சிடுமாறும் நான் சபாநாயகரை கேட்டுக்கொள்கின்றேன்.
එක්දාස් නවසිය අසූ නවයේ රෝහණ විජේවීර සහෝදරයා ඇතුළු දසදහස් ගණන් සහෝදර සහෝදරියන් හිතවතුන් ඝාතනය කිරීමෙන් පසු මගේ මනසේ හා හදවතේ තැන්පත් වූ විශාල ගල් පර්වතයක් තරම් වූ බරක් තිබුණා.
அத்துடன் ஆணைக்குழு தொடர்பாக சாட்சியங்களுடனான இருபத்தி எட்டாவது தொகுதியை இந்த பாராளுமன்றத்தில் முன்வைக்க எதிர்பார்க்கிறோம் என்பதாக நேற்று தினம் இந்த பட்டலந்த அறிக்கையை சமர்ப்பித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டிய விடயங்களாக அவை இருக்கின்றன.
එය මාගේ පමණක් නොව ඉතිහාසයේ නිවැරදි පැත්තේ සිටගෙන සිටින දසලක්ෂ සංඛ්‍යාත සාමාන්‍ය සාධාරණ ශ්‍රී ලාංකිකයන්ගේද හිත්වල තැන්පත් වූ.